இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப பார்க்குறக்கே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். ஏன்னா சென்டிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்காமா. ஸோ போயிட்டு கம்பல்சரி பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்துருக்கிறோம். ஸோ ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் பார்க்குற அவசரமாக வந்துக்கிறோம். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நானும் என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா வாழை படத்துக்கு வந்து வந்துருக்கிறோம். இப்போ வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். வாங்க போகலாம். சார் வா. இல்லை இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்துருக்கிறோம், எல்லாமே ஃபேமிலியாக வந்துருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் 2 தான் ரொம்ப. சார் இதில் தான். ஆ.
Vadodara, Gujarat.
முடிஞ்சு கிரெடிட்ஸ் போயிட்டுருக்கு. அப்பவும் யாருமே சீட்டை விட்டு எழுந்துக்கல. என்னடா இது, இன்னமும் சீட்டை விட்டு யாருமே எழுந்திருக்கல அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் தேட்டருக்கு போயிட்டு படம் முடியுது, படம் லாஸ்ட்டு சீன் வந்தாவே அவ்வளோதான் படம் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு பாதி பேர் இருந்து போயிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு சில பேர் மட்டும்தான் சினிமாவை ரசிக்கக்கூடியவங்க, சினிமா ஃபீல்டில் இருக்கவங்க மட்டும்தான் கிரெடிட்ஸ்லாம் உட்காந்து பார்ப்பாங்க. ஆனால் மொத்த ஆடியன்ஸுமே இந்த வாழை படத்தில் கிரெடிட்ஸை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் நான் படத்தில் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது படமும், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு அழகான உண்மை கதையை எடுத்திருக்காரு நம்ம மாரி செல்வராஜ். படம் முடிஞ்சு பிளாக் ஸ்க்ரீனே வந்துருச்சு, ஸ்க்ரீன் பிளைனாக வந்துருச்சு. அப்போ தான் எல்லாருமே ஏந்து போகிறாங்க.